Hey guys, welcome back. Fatty liver, அதாவது கல்லீரலை சுத்தி கொழுப்பு படிகிறது ஒரு பிரச்சனையா, இதனால பின்னாடி ஏதாவது நமக்கு பாதிப்பு வருமானு பார்க்கலாம் வாங்க. இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல சின்ன வயசா இருக்கும் போதே நிறைய பேருக்கு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது கல்லீரலை சுத்தி கொழுப்பு படிஞ்சிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கல்லீரல் அப்படிங்கிறது நம்ம உடம்புல உள்ள அழுக்க சுத்தம் செஞ்சு நம்மளை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான உறுப்பா இருக்கு. ஆனா எப்போ கல்லீரலை சுத்தி கொழுப்பு படிய ஆரம்பிக்குதோ அப்பதான் நமக்கு வந்து ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஃபேட்டி லிவர் டிசீஸ் வர்றதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள். ஒன்னு, மது பழக்கம் உடையவர்கள். இதையும் ஓவர்டேக் பண்ற மாதிரி இப்போ வந்து புவர் டயட்ரி ஹேபிட்ஸ், அதாவது ஆரோக்கியம் இல்லாத உணவு முறைகளை ஃபாலோ பண்றவங்களுக்கு வரக்கூடியது. அதுக்கு பேரு நான் ஆல்கஹாலிக் fatty liver disease. இந்த நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸை நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேயே கவனிக்காம விட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு ப்ராக்ரஸ் ஆகி லிவர் சிரோசிஸ் அல்லது லிவர் ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய கல்லீரல் முழுவதுமா செயலிழந்து போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஃபேட்டி லிவர் இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல அதிகமான மக்களுக்கு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உடல் பருமன் தான். முக்கியமா பெல்லி ஃபேட், நம்ம வயிறை சுத்தி அதிகமான கொழுப்பு சேர்றது. அது ஒரு கட்டத்தை தாண்டும் போது நம்ம உடல் உறுப்புகள் எல்லாத்துக்குள்ளேயும் போயிட்டு கொழுப்பு சேர ஆரம்பிக்குது. இந்த ஃபேட்டி லிவருக்கு ரெண்டு முக்கியமான உணவு முறைகள் தான் காரணமா இருக்கு. அதுல ஒண்ணு high sugar containing foods, sweets, ice cream, milk shake, chocolates, அப்புறமா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் சொல்லக்கூடிய 7 அப், பெப்சி, கோக். ரெண்டாவது அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸ். இந்த கேட்டகரியில இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், குக்கீஸ் அல்லது பிஸ்கட்ஸ், சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய பிரெட், சிப்ஸ், பர்த்டே கேக்ஸ், இந்த உணவுல இருந்து வரக்கூடிய எக்ஸஸ் டயட்ரி சுகர்ஸ், அதாவது அதிகப்படியான சர்க்கரை அளவை தாண்டி நம்ம உடம்புக்குள்ள போகும்போது டீனோவோ லைப்போஜெனிசிஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலமா கொழுப்பா கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்புல வந்து படிய ஆரம்பிக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கிட்ட எந்த ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டியுமே கிடையாது. நடை பயிற்சியா இருந்தாலும் சரி, உடல் பயிற்சியா இருந்தாலும் சரி. இதனாலதான் ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற பிரச்சனை முன்னாடி காலத்தை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமா வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஃபேட்டி லிவரை சரி பண்ண முடியுமா? ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே நம்ம ஒரு சில விஷயங்களை கடைபிடிச்சோம் அப்படின்னா இந்த ஃபேட்டி லிவரை வந்து ஈஸியா சரி பண்ணிடலாம். முதல் விஷயம், நீங்க வந்து வெயிட்டை குறைக்கணும். இப்ப இருக்கிற வெயிட்ல இருந்து ஒரு 10ல இருந்து 15% குறைக்கணும். 80 கிலோ இருக்கீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அதை வந்து 70 கிலோக்கு நீங்க கொண்டு வர பார்க்கணும். இதுக்கு வந்து நீங்க ரெகுலரா உடற்பயிற்சியும் நடைப்பயிற்சியும் கட்டாயமா பண்ணணும். ரெண்டாவது, நம்மளுடைய உணவு முறை. அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்ஸையும் ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட்ஸையும் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நான் ப்ராசஸ்டு ஃபுட்ஸை வந்து நம்ம டயட்ல வந்து சேர்த்துக்கணும். இந்த விஷயங்கள்லாம் கடைபிடிக்கிறதுனால ஃபேட்டி லிவர் டிசீஸ்ல இருந்து நம்மளால ஈஸியா வெளியே வந்துட முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.